வணக்கம், நான் மலேசிய பாடகர் T.M.S Guna பேசுகிறேன். வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி பத்மஸ்ரீ தெய்வ பாடகர் T.M.S ஐயா அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை, நூறாவது வயது பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாட உள்ளார் நம்முடைய சிங்கப்பூர் திராவிட செல்வன் அவர்கள். சிங்கப்பூர் திராவிட செல்வன் அவர்கள் என்னன்னா, T.M.S அவருடைய பாடிய பாடல்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் வைத்திருக்கார். அவர் அனுப்புகிற பாடல்லாம் வந்து நானே கேட்காத பாடல் நிறைய இருக்குது. அந்த வகையில் மிக திறமசாலி T.M.S ஐயாவுக்காக அவருடைய வாழ்நாளில் பாதி வாழ்க்கையை வந்து T.M.S ஐயாவுக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா டெய்லி அவருடைய பாடல்களை வந்து வெளியாக்கிக்கிட்டே இருப்பார். எல்லா பதிவும் நம்ம கேட்காத பதிவு, பார்க்கா பார்க்காத பதிவுலாம் அவர் அனுப்பிட்டு இருக்காரு. யூடியூப்ல அவருக்குன்னு ஒரு தனி சேனலே வச்சிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த வேளையில மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் கலைஞர்கள் சார்பாக. T.M.S ஐயா பற்றி நம்ம சொல்லணும்னாக்க நிறைய சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து அறிமுகம் தேவையில்லாத ஒரு அற்புதமான ஒரு கலைஞர், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஒரு தெய்வ பாடகர். அவர் எல்லாருக்குமே பாடி வச்சிருக்காரு. மகாவிஷ்ணு கூட பத்து அவதாரம் தான். ஆனா இவர் எடுத்ததோ பல அவதாரம். அதுக்கும் மேல சாதாரண நடிகர்ல தலை சிறந்த நடிகர் வரைக்கும் அவர் பாடி வச்சிருக்காரு. ஸோ அந்த பாடல் தான் உலகம் முழுதும் எத்தனையோ T.M.S பாடகர்கள் அவருடைய பாடலை பாடி அவருக்கு பேர் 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 வாங்கி கொடுத்துக்கிட்டு அவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுல நானும் ஒருவன். T.M.S ஐயாவுடைய பாடல்கள் என்றைக்குமே நிலைச்சி இருக்கும். ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் T.M.S ஐயாவுடைய பாடல்கள் அழியவே அழியாது. அந்த அளவுக்கு அவர் பாடி வச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு நான் ஒரு கலைஞனா இருக்கேன் அப்படின்னாக்க அதுக்கு T.M.S ஐயாவுடைய பாடல்களை பாடினதுனால தான் எனக்கு இந்த ஒரு பட்ட பெயர் கிடைச்சது, T.M.S Guna அப்படின்னு. அந்த வகையில் T.M.S ஐயாவுக்கு நான் மனமார்ந்த நன்றியை நான் எப்போதும் நான் தெரிவிச்சுக்குவேன். முத முதல்ல அவரை நான் சந்தித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மலேசிய பாடகர் T.M.S அம்பலவான மலைவண்ணன் அண்ணன் மலைவண்ணன் தான் என்னை கொண்டு போய் அவரே T.M.S ஐயா முன்னுக்கு அறிமுகப்படுத்தினாரு. முத முதல்ல ஐயாவை பார்த்ததுமே ஒரு தெய்வத்தை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு ஏற்பட்டது. ஸோ அது வந்து என் வாழ்க்கையில நான் மறக்க முடியாது. அதற்கு பிறகு நான் தமிழ்நாட்டுக்கு போகும்பொழுதெல்லாம் அவரை வந்து நான் ரெண்டு மூணு தடவை நான் வீட்டுக்கே போய் நான் போய் பார்த்துருக்கிறேன், அவரை சந்திச்சிருக்கிறேன். மலேசியாவுக்கும் அவர் பல முறை வந்திருக்கும் பொழுதும் அவரை நான் போய் சந்திச்சு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருக்கிறேன். அதோடு என்னன்னாக்க மறக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னாக்க, ஒரு ஏழு வருடங்களுக்கு பிறகு முன்பு ஏழு வருடங்களுக்கு முன்பு T.M.S ஐயா மலேசியா வந்திருக்கும் பொழுது மலேசியா உள்ள எல்லா கலைஞர்களும் அவர் முன்னுக்கு போய் பாடி அவருடைய பாராட்டை பெற்றோம். அது வந்து வாழ்க்கையில மறக்க முடியாது. அதே வேளையில நான் ஒரு பாடலை பாடி, அச்சம் என்பது மடமைடா என்ற ஒரு பாடலை பாடி அவர்கிட்ட பாடு நீ அவர் முன்னுக்கு நான் பாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பாடி முடிஞ்ச பிறகு என்னை கூப்பிட்டு குணா அப்படின்னு கூப்பிட்டு என்கிட்ட வந்து சொன்னார், ஒரிஜினல் பாட்டு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் பாடணுமே தவிர சொந்தமாக புகுத்தி எதுவுமே பாடக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவர் முன்னுக்கு நான் சொன்னேன், இனிமேல் இந்த தவறை நான் பண்ண மாட்டேங்கய்யா அப்படின்னு. ஸோ மேடையிலே நான் சொன்னேன், குட்டு போட்டாலும் இன்னைக்கு மோதிர கையா மோதிர கையால் நான் குட்டுப்பட்டிருக்கேன் அப்படின்னு மைக்கில் சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா நினச்சிக்கிட்டேன். காரணம் என்னன்னாக்க, அவர் வந்து இவ்வளோ காலம் வந்து மானசீக குருவா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் என்னை சிசினா நினைச்சாரான்னு தெரியாதுல்ல. ஆனால் அன்னைக்கு வந்து பேரை சொல்லி குணான்னு கூப்பிட்டு நம்ம தவறுகளை வந்து சுட்டி காட்டி அதை திருத்தினார. அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், அவர் வந்து மனசார என்னையும் வந்து அவருடைய சிசியரா ஏற்றுக்கிட்டாரு, ஒரு மாணவனா ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு என் மனசுல நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா, அந்த சந்தோஷம் தான் எனக்கு, அதை எப்போதும் நான் நினைச்சு பார்ப்பேன் நான். ஸோ அதனால அந்த தவறுகளை நான் பண்றதில்லை. ஸோ அந்த வகையில் இது வரைக்கும் என்னையும் ஒரு கலைஞனா ஏற்றுக்கிட்டு எல்லாரும் என்னுடைய பாடலை வந்து ஷேர் பண்றீங்க, லைக் பண்றீங்க, நல்ல நல்ல கமெண்ட்லாம் கொடுக்குறீங்க. ஸோ உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக்கிறேன். இந்த T.M.S ஐயாவுடைய பிறந்த நாள் விழா இன்னும் வெற்றிகரமாக நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த வேளையில சக T.M.S கலைஞர்களுக்கும் திராவிட செல்வன் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க T.M.S நாமம்.